அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நீங்கள் உங்களோட அன்றாட வாழ்க்கையில் கேட்குற ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. என்னென்னா, அது எப்போவும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பழமொழி கேட்காம நீங்கள் இந்திக்கவே மாட்டீங்க. பெத்தது 8 அடி பாஞ்சா பிறந்தது 16 அடி பாயுமா. புலிக்கு பிறந்தது பூனை ஆவாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பழமொழி அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ இந்த மண்டை பஜிலி மரசி மூதேவியோட வாழ்க்கையும் போயிட்டு கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில் இப்போ எங்களோட நிலைமை இதை பற்றி பேசியே ஆக வேண்டிய நிலைமையில NKKN team அந்த கட்டாயத்துக்கு வந்திருக்கு. இதனால் எங்களுக்கு எந்த பாவம் வந்தாலும் பரவாயில்ல. மண்டை பஜிலியில் வாப்பா பஜிலி நானாவும் ஒரு கள்ளன். அது அந்த ஏரியா மக்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் பொய் சொல்லலை. இதை எவ்வளோ மக்கள் நாங்கள் போடுற இந்த வீடியோ பார்க்குறாங்க. அந்த ஊர் மக்களும் பார்க்குறதாய்க்கும். இவன் பிறந்த ஏரியா பீஸா மக்காமில் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த விஷயம். பஜிலி நானா ஒரு கள்ளன். காய போட்ட சாரத்தை களவெடுத்து கொண்டு போயிட்டு, பள்ளியில் செருப்பில் களவெடுக்கிற காய போட்ட சாரத்தை களவெடுத்து போயிட்டு பீப்பிள்ஸ் பார்க்லேயும் சாமஸ் பார்க்லேயும் 5 ரூபாக்கும் 10 ரூபாக்கும் விற்கிறது தான் அவரோட வேலை. என்னத்துக்கு? கசி படிக்கிறதுக்கு. அவராவது சரி பரவாயில்ல. அதுதான் நான் சொன்னேனே, பெத்தது 8 அடி பாஞ்சா பிறந்தது 16 அடி பாயிண்டு. அவராவது சரி பரவாயில்ல, பள்ளிக்கு வெளியே தான் களவெடுத்தார். இப்போ இவன் பள்ளி உள்ளுக்கே களவெடுக்கிறான். மை மக்களை, இந்த பிக்சரை பாருங்கள். இந்த பிக்சரில் இருக்கிற கொமெண்ட்டை பாருங்கள். இந்த கொமெண்ட் வந்து மண்டை பஜிலி அடிச்சது. இந்த கொமெண்ட் என்னத்துக்கு அடிச்சிங்கன்னா தெரியுமா? ஜாராண்ட பிரச்சனை நேரம், 421 அட்டாக் நேரம், ஜாயில ஏக்கலையில் உள்ள இந்த பள்ளி வாசல் உடைக்கப்பட்டுச்சு. இப்போ இந்த பள்ளி யாரும் யூஸ் பண்ணுற இல்லை. இந்த பள்ளியை ரீபில்ட் பண்ணணும்னு சொல்லி அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு சகோதரன் வந்து வீடியோ போட்டார். போட்ட நேரம் அந்த வீடியோக்கு இவன் அடிச்சிக்கிற கொமெண்ட் என்னென்னா, இப்போ தான் நாட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது, மரத்தரக்கு இந்த பள்ளியை கட்டி நீங்கள் ஏன்டா பிரச்சனையை உருவாக்குறீங்க? அதாவது பள்ளியை கெட்டவானு ஓப்பனாக சொல்கிறான். நான் இந்த மூதேவிக்கு சொல்கிறேன், புதுசாக 1000 பள்ளி கெட்டுறதை விட ஈக்கிற பள்ளியை பாதுகாக்கிறது மேல் சிறந்தது. இதுவே இவனுக்கு இந்த பள்ளியை கெட்ட சொல்லி வந்தேன்டா, இவன் வீடியோ போட்டு சதகத்துல் ஜாரியா, அல்லாட மாளிகை இதுக்கு கொடுங்க, அல்ல உங்களோட வாப்பாட உம்மோட கபூர் எல்லாம் விசாலமாக்குவான்னு வீடியோ போடுவான். ஏனெண்டா இதில் இவனுக்கு இன்கம் இருக்கு. இன்கம் இல்லாத எந்த விஷயத்துக்கும் வேறு யாரா சரி முன்னெடுத்து செய்கிறேன்டா இவனுக்கு பிடிக்காது. இவன் இந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, நாவலப்பிட்டி அல்சஃபா ஸ்கூல் கெட்டுற நேரமும் வந்து பரபரே போடுறான். ஏனெண்டா ஆரம்பத்தில் இவரை தான் கூப்பிட்டு இருந்துச்சு, இவர் ஃபோட்டோவெல்லாம் எடுத்தார். அதுக்கு பிறகு இவர் கமிஷன் கேட்டோன்னா அல்சஃபா ஸ்கூல் நிர்வாகம் இவன் போட்ட கண்டிஷனுக்கு ஒத்துக்கொள்ளலை. அதுக்கு பிறகு இவர் அந்த பக்கத்தால் போயிட்டு அந்த பாடசாலையை கெட்ட வானண்டு இவன் போஸ்ட் போடுறான். எப்படி பொறாம பிடிச்சவன் பாருங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அந்த மெனிக்க மிதியாலையில் ரவுலத்துல் உமாமா மத்ரஸா தானே, அந்த மத்ரஸால இந்த மண்ட பஜிலியும் அம்ஜத்தும் மத்ரஸா மாணவர்களை காட்டி எவ்வளோ கொள்ளை அடிக்கலுமோ அவ்வளோ அடித்து முடிஞ்சு இப்போ எல்லாம் முடிஞ்சிடுச்சு தானே வேலை. இப்போ என்ன செய்யறேன்னு யோசித்து பள்ளி ஒன்று கெட்ட போகிறாங்களாம். மத்ரஸால சின்ன இடம் ஒன்று இருக்குதாம். அந்த இடத்துல வந்து மாணவர்களுக்கு தொழுவுறதுக்கு வசதி இல்லைன்னு பள்ளி ஒன்று கெட்ட போகிறானாம். மை மக்களே, அந்த மத்ரஸால இருந்து ஒரு 20 மீட்டரும் இல்லை, ரோட்டை தாண்டோன்னா பெரிய பள்ளி இருக்கு. அங்கே தொழுகேலும் தானே. அல்லாவே சொல்லிக்கிறான், நீ எவ்வளோ அளவுக்கு நடந்து என்னை தேடி வாரியோ அந்த அளவுக்கு உனக்கு நன்மை ஈகின்னு. இப்போ இவன்ட லாபத்துக்காக வேண்டியும் அம்ஜத் லாபத்துக்காக வேண்டியும் பள்ளி ஒன்று கெட்ட போகிறானாம். இது வீணான செலவு. இந்த பள்ளி கெட்டது இவன்களோட லாபத்துக்காக வேண்டி தான். அங்கே சுற்றி இங்கே சுற்றி இவனால் இதுக்கு தான் வருவான். ஏன்னா இவனுக்கு மார்க்கத்தை விற்கணும், மாணவர்களை காட்டணும், மத்ரஸாவை காட்டணும், இப்போ பள்ளியை கெட்டணும். பாருங்க, ஏனெண்டா அடிக்கிறதெல்லாம் அந்த மத்ரஸா கெட்டுன்னு அடித்து முடிஞ்சு இப்போ எல்லாம் முடிஞ்சு தானே, என்னத்தை செய்கிறேன்னு யோசித்து ரூம் போட்டு யோசித்து இப்போ பள்ளியை கெட்ட போகிறானாம் அந்த இடத்துல. அடே, காலாகாலமாக அந்த மத்ரஸா மாணவர்கள் அந்த பெரிய பள்ளியில் தான் தொழுவை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதுவும் கிட்ட தான், ஒரு 20 மீட்டரும் இல்லை மத்ரஸால இருந்து. இவன் அந்த ஊர் பெரிய பள்ளிக்கும் மாணவர்களுக்கும் இருக்கிற தொடர்பை இல்லாமாக்க பார்க்குறான். பாருங்க, பள்ளி கெட்டுறவன் என்னத்தை முதல்ல பேசுகிறான்னு, எத்தனை கிப்லா இருக்குதுன்னு தேடுறான். அந்த கூத்தை பார்த்துட்டு வாங்க.
கிப்லா பாரு. அட, இங்க வந்து மிச்சம் கிப்லா இப்படி இப்படி வருது, இந்த வாக்குக்கு வருது. நூல் அடிக்கும், நூல் அடிக்காம கிப்லா பாக்கிறா. கிப்லா ரைட், இப்படி தான் வருது. இப்படி பார்த்தா ரைட், இந்த பக்கத்துக்கு வருது. இன்ஷா அல்லாஹ் ஹைர். சுமார் எத்தனை பேருக்குமா இல்ல தொழுவையிலும் ஒரே அடியில?
200 பேர் தொழுவது கட்டுவோம், 150.
ஆ? ஒரு 100, 150, எங்களை பிள்ளையோ 100 பிள்ளைகளே. ஆ? ஒரு 150 பிள்ளைகளுக்கு தொழுற மாதிரி கட்டேன் அந்த இடத்துல. இது hostel room, hostel room, class room, class room, auditorium, மேலே ஃபுல். இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துல ஒரு 150 பேர் தொழுறதுக்குரிய மஸ்ஜித், அல்லாஹ்வுடைய மாளிகை. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்வோம். நேர்ல வந்து பார்த்தும் செஞ்சு கொடுக்கலாம்.
பார்த்தீங்க தானே, மோச்சரியில் வேலை செய்கிறவன் எல்லாத்தையும் ஆப்ரேஷன் தியேட்டரில் கொண்டு போயிட்டு விட்டா இதுதான் நடக்கும். தகுதியே இல்லை, தாலிம் குர்ஆன் கூட ஓதியே இல்லை. இவன் எல்லாம் பள்ளி கெட்ட வந்திக்கிறான். ஆனால் இவன் ஊரில் இந்த கூத்து போடலுமா, அடித்து விரட்டுவான். ஏண்டா இவன் கள்ளண்டு அந்த ஊர் மக்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஊர் மக்களுக்கு தெரியா. ஏன்னா இவனுக்கு யோசிக்க தெரியாது. மூளைன்றண்டு முக்கா இஞ்சி கூட அந்த மெனிக்க மிதியால் இருக்கிறவனுக்கு இல்லை. ஏண்டா இங்கேயே கொழும்புலேருந்து வந்து ஆறாம் ஆண்டு மூணு தடவை ஃபெயில் ஆகின இந்த மூதேவி வந்து அந்த ஊருக்காரனெல்லாம் மோடியனாக்கி வச்சுக்கிறான். அது மட்டும் இல்லை, இவனுக்கு நாகரிகம் என்றால் என்னன்னு தெரியாது. அந்த மெட்டா கிளாஸை போட்டு ரோட்டில் போகிற வார பொம்பளை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து டிக்டாக்ல போட்டவன் இவன். பெரிய ஐஸ்காரன். இவனுக்கு ஐஸ் அடிக்காத இவன் நாளே இல்லை. நோம்பு நேரமும் இவன் ஐஸ் அடிச்சேன்னு கேள்விப்பட்டான்.
அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆதாரம் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவன் வந்து நோம்பு நேரம் போட்ட வீடியோ எல்லாம் ஐஸ் அடித்து தான் போட்டான். இவன்ட கண்ணை பாருங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ வீடியோவில் நல்ல உண்மை பேசுகிறானே அவுளியா குஞ்சி மாதிரி. ஆனால் இந்த தர்த்தினியம் பிடிச்ச தக்கே ஆடு மாடு துக்கே நீங்கள் வந்து வீடியோ இல்லாத நேரம் கால் பண்ணி பேசி பாருங்களேன். இவனோட கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட வாய்ஸை கொஞ்சம் தூக்கி பேசி பாருங்களேன், உங்களோட உம்மா எழுத்து கேட்பான். அப்படியா பிறந்த பொறப்பு இவன், பெரிய புறம்போக்கு, மொள்ள மாறி முடிச்சவிக்கி எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, நடிச்சு கொண்டு இருக்கிறான். தசாவதாரம் கமல் வந்து 10 கெட்டப் தான் போட்டான். ஆனால் இவன் பல வேஷங்கள் போட்டு கொண்டிருக்கிறான். டைமுக்கு ஏற்ற மாதிரி இவன் முகபாவனையை நவரசமாக மாற்றுவான். மல்பை போட்டு மரசி போட்டு பேசுவான். காளமாடுக்கிட்டே பால் கறப்பான். மொட்டை தலையிலேயும் பேன் எடுப்பான். பாலைவனத்தில் கூட தண்ணி எடுப்பான். இவன்ட ஒன்று ரெண்டு களவாக நாங்கள் உங்களுக்கு காட்டி கொடுத்திக்கிறோம். சார்ஜால ஐஃபோன் களவெடுத்ததுல இருந்து சுலைமானியா மத்ரஸால சோலார் பேனலுக்கு 2,75,000 கொமிஷன் அடித்தான். நோம்புக்கு கிடைச்ச ஃபித்ரா அரிசி 1500 கிலோவை அதை ஒழிச்சான். மக்களோட காசு 10 லட்சத்தை எடுத்து சட்டி முட்டி வாங்கி போட்டு இப்போ அதை ஆயிரம் கொடுத்து சம்பாரிச்சு கொண்டிருக்கிறான் சைட்டில். நிறைய மத்ரஸாக்களோட டீலிங் தான் பேசி இவர் போகிறது. எனது மத்ரஸாக்கு அமௌண்ட் விழுந்தா இவட ஃபோனுக்கு மெசேஜ் வர மாதிரி தான் இவர் எக்ரிமெண்ட்டே போடுறது. அப்போ தானே சரி அடிக்கலும் இவர்கிட்ட கொமிஷனு. ஒரு நூதனமாக களவெடுக்கிறதுல இவனை மிஞ்சி ஆள் இல்லை ஸ்ரீலங்காவில். மை மக்களே, ஸ்ரீலங்காவில் மட்டுமில்லை, உலகத்தில் பள்ளி கட்டுறண்டா யாராக இருந்தாலும் கோடிக்கணக்கு கொடுப்பாங்க, அள்ளி கொடுப்பாங்க. அது இவனுக்கு நல்லா தெரியும், இவனோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் பார்த்திக்கிறான். எங்களுக்கும் இவன் பள்ளி கட்டுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தேவையில்லாத இடத்துக்கு என்னத்துக்கு பள்ளி? அடே 20 மீட்டரும் இல்லை மத்ரஸாக்கும் பெரிய பள்ளிக்கும். அப்போ அந்த இடத்துல என்னத்துக்கு பள்ளி கட்டணும்? அதுதானே எங்கள்கிட்ட கேள்வி. இவனோட இன்கம் காவேண்டி தான், வேறு எதுவுமே இல்லை. இருக்கிறதே அந்த மத்ரஸால வந்து 81 மாணவர்கள் தான், பொய்க்கு 130 140. இதுக்கு தான் வீடியோ போட்டு வறுமை கோட்டில் உள்ள பிள்ளைகள் வாங்க, வறுமை கோட்டில் உள்ள பிள்ளைகளை கொண்டு போடுங்கன்னு ஒன்றாம் ஜூஸே கம்ப்ளீட் பண்ணாத பிள்ளைகளை கொண்டு வந்து போடுறான். கேள்விப்பட்டுச்சு. வீட்டில் உம்மா வாப்பாட பேச்சு கேட்காம அடம் பிடிக்கிற பிள்ளைகளுக்கு தானே பெரலி பண்ணுற பிள்ளைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இவன் மத்ரஸால தான் சேர்க்கிறேன். இப்போ அவன் வந்து அதை மகுமமாய் ஆக்கி வச்சுக்கிறான். அது மட்டும் இல்லை, என்னை மன்னிக்கணும் இந்த வார்த்தை சொல்கிறதுக்கு, பெத்து போட்டு தின்ன கொடுக்குறதுக்கு வக்கில்லாதவங்களும் கொண்டு வந்து இந்த மத்ரஸால தான் சேர்க்கிறேன். ஏன்னா இவன் வந்து ஓதுறதை காட்டுறது இல்லை, திங்கிறதை தான் நான் காட்டுறான் எப்போ பார்த்தாலும். இவன் இஷ்டத்துக்கு மாணவர்களை கொண்டு வந்து போடுறான். மாணவர்களை கொண்டு வந்து சேர்க்கிற நேரமே இவன் போடுற கண்டிஷன் நேரம் அவங்களோட பிள்ளையை நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். அதுக்கு நீங்கள் எந்த ஒப்ஜெக்ஷனும் செய்யக்கூடாது. உம்மா வாப்பா நினச்சாலும் ஸ்ரீலங்கா லோ படி பிள்ளைகளை காட்டலாம். உங்களோட சம்பாத்தியத்துக்காக வேண்டி பிள்ளைகளை காட்டுறது வந்து சட்டப்படி தப்பு. இவனுக்கு எதிராக நாங்கள் எல்லாம் செஞ்சு கொண்டு தான் வாரோம். இன்ஷா அல்லாஹ் எப்படியும் இருக்கோம் இவன் நாங்கள்.
மை மக்களே, கடைசியாக ஒன்று சொல்கிறேன். இவன் பெரிய கள்ளன். இதுக்கு மேலே இவனுக்கு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா இவனோட வாப்பாவும் கள்ளன், இவனும் கள்ளன், ரெண்டும் டிஎன்ஏ ஒன்று தான். பஜிலினாக பிறந்திருந்தான். கடைசி ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஒண்டிக்கு, அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு நான் இதுக்கும் ஒரு பதிலை தாரேன். அதுக்கு பிறகு நீங்கள் யோசிச்சுக்கோங்க இவன் எப்படியாப்பட்டவன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரிசான் மர்சுக் இன்றைக்கு ஏதோ ஒரு கேஸ் ஒன்றில் மாட்டியாம், அப்படியா இப்படியாண்டு. அதுக்கு சில வெங்க நாய், வேற சில சொறி நாய், மீச வளர்த்தில்லாத ஆம்பளைகள் கொஞ்சம் முகப்புத்தகத்துல ஆசிஃப் அஸ்லாம் தான் அடுத்ததாம். மத்தவன்ட்ட சுரண்டி தின்னுறவன், மத்தவன்ட்ட எச்சி சோத்த நக்குறவன், மத்தவன்ட்ட வாழ்க்கையில விளையாடுறவன் தான் இப்படி. அல்லாட கிருபையால எனக்கு படைச்ச ரப்பு இந்த கையில அஞ்சு விரல், இந்த கையில அஞ்சு விரல். இந்த அரசியல்வாதிகள்கிட்ட நக்கி திண்டு தான் பொழப்பு நடத்தி என் புள்ளைக்கு பால் பேக்கெட் வாங்கி கொடுக்கணும் என்ற அவசியம் எனக்கு இல்லை. அப்படி ஒரு நிலைமை வந்துச்சண்டா நானும் என் குடும்பமும் இதே போல லைவா வீடியோ போட்டு குடும்பத்தோட நஞ்ச குடிச்சு சாவுவோமே தவிர எவன்டையும் சுரண்டி திண்டு, எவன்டையும் சுரண்டி திண்டு நக்கி திண்டு வாழ்க்கை நடத்துற குடும்பம் நாங்க இல்ல. என்ட வாப்பா முகமது ஃபஸ்லி இந்த ஆசிஃப் அஸ்லாம அப்படி வளர்க்கவும் இல்லை தெரியுமா? இந்த கையில அஞ்சு விரல், மொத்தம் எத்தனை விரல்? 10 விரல். ஏண்ட வாப்பா எனக்கு 10 விரலுக்கு 10 தொழில்கள் தந்திருக்கிறார். உஸ்கு டிரைவர் அண்டுவே எடுத்து போனா இந்த உலக, உஸ்கு டிரைவர் அண்டுவே எடுத்து போனா இந்த உலகத்துல எங்க போனாலும் சம்பாதிக்கலும். என் வாப்பா என்னை அப்படித்தான் வளர்த்திருக்கிறார். விளங்கிச்சா? என் வாப்பா என்னை அப்படித்தான் வளர்த்து. நான் சொல்ல விரும்புறேன், என்னைய விமர்சிக்கிற யாராக இருந்தாலும், என்னைய விமர்சிக்கிற யாரா இருந்தாலும் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்ல. இந்த ஆசிஃப் அஸ்லாம் சம்பாதிச்சு திங்கிறவன் தான். இல்ல, அரசியல்வாதிகளை விமர்சிப்பன் எந்த ஒத்தனாக இருந்தாலும், ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தாலும் பயப்படவே தேவையில்ல. எப்படி? මන්ඩේලෙන් ඉන්ඩගේ මුටුම් සුපිරි තම්බියෙක් තමයි. කවදාත් පුන්නයෙක් වෙන්නෙත් නෑ, කාටත් ණයත් නෑ, බයත් නෑ. தெரியுமா? சம்பாதிச்சு தின்னு கொண்டு அல்ஹம்துலில்லாஹ்னு வாழ்றேன். நான் என்னைய பத்தி விமர்சிக்கிற அவ்வளவு பேருக்கும் சொல்றேன், இந்த ஆசிஃப் அஸ்லாமுக்கு 10 விரலுக்கு 10 தொழில் தெரியும். மாமா வேலை, கூட்டி கொடுக்குற வேலை, கைட் வேலை, புரோக்கர் வேலை, இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. ஸ்க்ரூ டிரைவர் அண்டுவே எடுத்து போனா உலகத்துல எங்க, லண்டன், அமெரிக்கா, யூரோப், ஆக குறைஞ்ச நைஜீரியா, சோமாலியா போனா கூட சம்பாதிச்சு தின்னேலும். என்னைய விமர்சிக்கிற அவ்வளவு பேருக்கு சொல்றேன், அண்டையில இன்றைக்கு மட்டும் கெத்தா தான் வாழ்வேன். எப்படி கெத்தா? அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா என்ன தெரியுமா செய்வான் ஆசிஃப் அஸ்லாம்? குடும்பத்தோட நஞ்ச குடிச்சு சாவுவனே தவிர எவன்டையும் பிம்பி சோர், எச்சி சோர், தெரியுமா, புரோக்கர் வேலை, மாமா வேலை, கூட்டி கொடுக்கிற வேலை சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை சொல்லி எவனும் விரல் காட்டுற நிலைமைக்கு வைக்க மாட்டேன். அட்லீஸ்ட் எவனுக்கு தின்ன இல்லையா, நான் உங்களுக்கு தின்ன தருவேனே தவிர எவன்டையும் பிச்சை சோறு எடுக்க மாட்டேன். என்னைய விமர்சிக்கிற அவ்வளவு பேருக்கும் காட்டுறேன். என் சப்பாத் ஸ்லீப்பர், ஆம்பளை யாருன்னா முன்னுக்கு வரையில இதே ஷூவால அப்படி அடிப்பேன். பொம்பளை யாரும் ஆம்பளை, இதான் ஆம்பளை தனம் என்று. என் வாப்பா என்னை எப்படி வளர்த்திக்கிறான்? ஆம்பளை மாதிரி, சிங்கமா வளர்த்திக்கிறான். இந்த செருப்பால தருவான் குட்டியோல் என்னை விமர்சிக்கிற எவனுக்கா இருந்தாலும். சரியா? என் வாப்பா வளர்த்திக்கிறான் என்னை சிங்கமா. விளங்கிச்சா? இந்த வார்த்தையை கேட்டு என்னை விமர்சிக்கிற எவனா இருந்தாலும் சரி, இன்னொரு கிழமையில கொழும்புல இப்ப வா. நம்பர் 60 பீசா மக்காம், நம்பர் 60.
பார்த்தீங்க தானே, பஜிலி நானா என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிட்டிருக்கிறாரு. 10 விரலுக்கும் 10 தொழில் தெரியுமாமா அவருக்கு. அதுவும் சொன்ன டூல்ஸ் எது? அண்டுவேயும் ஸ்க்ரூ டிரைவருமாம். அதை எடுத்து உலகத்தில் எங்கே போனாலும் பொழைக்கலுமாம். சரியாக தான் சொல்லிக்கிறாரு. ஏன்னா அது ரெண்டால தான் நிறைய களவெடுக்கலும். உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். புஷ் பைஸ்கள்ட வீலை களவெடுக்கலும், ஸ்க்ரூ டிரைவரை யூஸ் பண்ணி அல்மாரியெல்லாம் உடைக்கலும், உண்டியல் உடைக்கலும், எல்லாம் களவெடுக்கிற ஐட்டத்தை தான் இவன கையில் கொடுத்திருக்கிறாரு. இதை வச்சு பொழைச்சிக்கோண்டு. இதெல்லாம் ஓல்ட் ஸ்டைல்னு அவன் நல்லா தெரிஞ்சு கொண்டான். அதனால தான் இந்த மொபைல் ஃபோனை கையில் வச்சுக்கொண்டு இப்போ களவெடுக்கிறான். வாப்பா பள்ளிக்கு வெளியே செஞ்சார், இவன் இப்போ பள்ளி உள்ளுக்கே போயிட்டான். புரிஞ்சுக்கோங்க, எங்களுக்கு வந்து இவன் மேலே எந்த பொறாமையும் இல்லை. இந்த கள்ளன் நம்பி அந்த மத்ரஸாவை ஒப்படைச்சிக்கிறீங்க, மாணவர்களோட எதிர்காலம் என்ன ஆகுறது? ஆனால் மார்க் my word, நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், இவனால் ஒரு நாளைக்கு ஸ்ரீலங்காவில் உள்ள முஸ்லீம் சமுதாயம் பெரிய பிரச்சனை ஒன்றை சந்திக்க போகிறாங்க. அதுண்டா எங்களுக்கு கன்ஃபர்ம்டாக தெரியும். எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி அல்லட காவல். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.